Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே சிம்பிளான, ஈஸியான, நல்லா ஹெல்த்தியான ஒரு breakfast recipe. நீங்கள் இதை ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு கொடுக்கலாம். இது எப்படி செய்யணும் நம்ம பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு வந்து நான் இன்றைக்கி 250 ml measuring கப்பில் அரை கப் அளவு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். இது வந்து நைலான் ஜவ்வரிசி கிடையாது, மாவு ஜவ்வரிசி. இது ஒரு மணி நேரம் மட்டும் ஜவ்வரிசி மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா ஊறினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜவ்வரிசி நல்லா அந்த மாதிரி கை வச்சு மசிச்சாலே மசிகிற மாதிரி இருக்கும். நீங்கள் நைலான் ஜவ்வரிசியில் செஞ்சிங்கன்னா இந்த மாதிரி இருக்காது. ஒருவேளை உங்கள்கிட்ட நைலான் ஜவ்வரிசி தான் இருக்குன்னா அது நல்லா பேனில் போட்டு நல்லா மொறு மொறுன்னு ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஊற வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஜவ்வரிசியோடையே வந்து ஒரு அரை கப் அளவுக்கு பச்சரிசி மாவு, 2 உருளைக்கிழங்கு பெருசான உருளைக்கிழங்கு வேக வச்சு நல்லா மசிச்சு சேர்த்துக்கோங்க. சின்ன சின்னதாக இருந்தால் அதுக்கு ஏற்ற மாதிரி உருளைக்கிழங்கு வந்து ஒரு 3 இல்லை 4 அந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ இது கூட சேர்க்குறதுக்கு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள், 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி பொடிசா துருவியோ இல்லைனா பொடிசா நறுக்கியோ சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவு சீரகம், 2 பச்சை மிளகாய் பொடிசா கட் பண்ண சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடிசா நறுக்கி சேர்த்துக்கோங்க. இதில் நான் ஒரு 1/4 கப் அளவுக்கு பொடிசா நறுக்கின கொத்தமல்லியில், 1/4 கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை தோலை எடுத்துகிட்டு இந்த மாதிரி 1 2 உடச்சிட்டு சேர்த்துக்கோங்க. உப்பு 1/2 டீஸ்பூன் அளவு சேர்த்து இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணும்போதே நல்லா ஜவ்வரிசியை அந்த உருளைக்கிழங்கோடு சேர்த்து நல்லா மசிச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா உருண்டை பிடிக்கிறதுக்கு வரும். எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். நல்லா இந்த இதில் இருக்கிற ஈரப்பதத்துலேயே நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்கனாலே சரியாக இருக்கும். ஜவ்வரிசி ஊற வைக்கும் போது மட்டும் கரெக்டாக ஜவ்வரிசி மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி ஊற வச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த மாவு சேர்த்துருக்கிற அந்த கன்சிஸ்டன்சி எல்லாமே கரெக்டாக சூப்பராக வந்துடும். இப்போ இது நல்லா அந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. தேவைப்பட்டால் கொஞ்சமாக கடைசியாக கையில் 1 டீஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கையில் ஒட்டாமல் வரும். இப்போ நல்லா அந்த மாதிரி உருட்டி எடுத்ததும் நல்லா எண்ணெய் தேய்ச்சிட்டு கையோட இந்த மாதிரி நல்லா பெரிய உருண்டையை வந்து பிரித்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை தட்டி எடுக்கிறதுக்காக நான் அந்த மாதிரி வாழை இலை எடுத்திருக்கேன். வாழை இலை இல்லைன்னா நார்மலாக நீங்கள் பட்டர் பேப்பரில் கூட வச்சு நீங்கள் தட்டி எடுக்கலாம். இல்லை டேரெக்டாக நீங்கள் தோசை தவாலையே வச்சு கூட தட்டி சுட்டு எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி மெல்லிசாக தட்டி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா மெல்லிசாக தட்டிக்கோங்க. கையில் கொஞ்சமாக எண்ணெய் இல்லைன்னா தண்ணி தொட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா தட்டுறதுக்கு வரும். கார்னர்லாம் நல்லா ஒரே மாதிரி வர மாதிரி ஷேப் பண்ணி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி எத்தனை வேணுமோ உங்களுக்கு அத்தனை இது நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. ரெடியாக தட்டி எடுத்து வச்சதுக்கப்புறமா இந்த தோசை தவாவில் போட்டு சுட்டு எடுத்துக்கலாம். தோசை தவா சூடு பண்ணிவிட்டு நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வாழை இலையை திருப்பி போட்டு உள்ளே சேர்த்துட்டு ஒரு 30லேருந்து 40 செகண்ட் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா இலையை எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக எடுக்கிறதுக்கு வரும். மேலே கொஞ்சமாக ஒரு 1/2 டீஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு சைடு நல்லா ஓரளவு வெந்தது நம்ம திருப்பி போடலாம். ரொம்ப வேகிறதுக்கு முன்னாடி திருப்பிடாதீங்க. ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு நல்லா ஓரளவு வெந்ததும் திருப்பி போடுங்க. பார்த்தீங்கன்னா 2 சைடும் நல்லா திருப்பி திருப்பி போட்டு நல்லா வெந்து வந்ததும் இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லாத்தையுமே போட்டு சுட்டு எடுத்துக்கோங்க. நல்லா சுட சுட உங்களுக்கு பிடிச்ச சட்னியோடு நீங்கள் சர்வ் பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.